Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம பாக்குறது நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க the Chennai silks. இதுல வந்து பாத்தீங்கன்னா சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுற பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நவாப்பழ கலரு, கிரீன் கலர் பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. கிரீன் கலர் பார்டர் கொடுத்திருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்து ரேட் வந்து வருது உங்களுக்கு. நான் உங்களுக்கு ரேட்டோடயே காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கு. கீழே லென்த்தான பார்டர், மேல வந்து சின்ன பார்டர். எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் கிட்ட வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க சாரி, பாக்குறதுக்கே ட்ரெண்டா இருக்கு. இதோட ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய். பிஸ்தா கிரீனு வித் வந்து பாத்தீங்கன்னா நவாப்பழ கலர்ல பிளவுஸ் வந்து வருது. பல்லுவும் அதே கலர்ல தான் வருது. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரீங்க. பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க. அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்க தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ். கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் தான் இது. கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது பாருங்க orange, eleven thousand nine hundred and ninety five. இது வந்து டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. கீழே வந்து லென்த்தான பார்டரு, மேல வந்து பாத்தீங்கன்னா சின்ன பார்டரு, லாவெண்டர் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க இது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. பல்லுல டசல்ஸோடய வருது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் பாருங்க பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். நல்ல ஒரு கிரீனு, நல்ல ஒரு லைட் கிரீன் பார்டர், பிங்க் கலர்ல சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஜரியில உங்களுக்கு வந்து லைன்ஸோடயே வருது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள்.
அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். இது பாருங்க, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். நல்ல ஒரு மெரூன், குங்கும கலர் மெரூனு, லைன்ஸ் வந்த மாதிரி பிளவுஸ் ஒரு கிரே கலர்ல கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு பார்டர்ல கலம்கரி பிரிண்ட் மாதிரி கிரீன் கலர் சாரி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபாய். இதுல டென் பர்சன்ட் தான் உங்களுக்கு offer offer. Ramar green with maroon கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் வருது. டபுள் சைடுமே ஈச் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ பிஞ்சு மாதிரி டிசைன்ஸ் வருது. ஸோ இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகா இருக்கும் இந்த சாரீஸை பொறுத்த வரைக்குமே. இது பாருங்க, ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். நல்ல ஒரு லைட் பிஸ்தா கிரீன் பெப்சி ப்ளூ கலர்ல பார்டரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் தான். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலருங்க. பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து ஈச்சும் சைடுமே உங்களுக்கு ஈக்குவலான பார்டரோட தான் வருது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. செவன் ஃபோர் டபுள் நைனுங்க இதோட ரேட்டு. அழகா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ். சில்வர் கலருங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்ப ரீசனபிளாவும் ரேட் இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிரே கிரே வித் நல்ல ஒரு மெரூன் கலர், அதாவது செங்கல் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர்ல வந்து உங்களுக்கு வந்து பார்டர் வருதுங்க. இதுவுமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. அதுல கொடுத்துருக்கிற பிரிண்டட் டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு collections. Four thousand four hundred and ninety six இது. அழகான கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு five thousand six hundred and twenty five double side border உங்களுக்கு. இதுவுமே ரொம்ப ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். டபுள் சைடுமே கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க இதுவுமே. எல்லா கலருமே அழகா இருக்கு. ஆஃபர் சாரீஸா இருந்தாலும் அழகா இருக்கு. Pista green with sandal border. இதோட ரேட்டு வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு twenty five percent discount. Double சைடுமே உங்களுக்கு பார்டர் சேமா வருது. வைர ஊசி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க அங்கங்க. அதுக்கப்புறம் மேங்கோ பிஞ்சு மாதிரி உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்வர்ல உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே ஒரு அழகான ஒரு பீச் கலரு, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இதுல ஆஃபர் எதுவும் மென்ஷன் ஆகல. ஆஃபர் போக தான் இந்த ரேட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுவும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே செம சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கு, எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். இது வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், வீடியோல லைட் ஷேடா தெரியுது. ஆரஞ்சு கலர், அந்த சில்வர் கலர்ல டபுள் சைடு பார்டர், கீழே லென்த்தான பார்டர், மேல சின்ன பார்டர். அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்கிறது அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. அந்த கலருக்கு தகுந்த மாதிரியே கான்ட்ராஸ்டா வருது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் தான். இதே மாதிரி புது புது வீடியோ பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபைனலா எல்லா சாரியும் பார்த்து.